This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala State.
Hi friends, welcome to channel. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஒம்பது எட்டு இருபத்தி அஞ்சு Suvarnakeralam பதினேழாவது ரூபாவோட கெஸ்ஸிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து இருபத்தி எட்டு எட்டு வீடியோ வந்து போட்டிருந்தோம். ஸோ ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஃபைவ் நைன் வந்திருக்கு. ஸோ அது என்ன மாதிரி வின்னிங் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம இருபத்தி எட்டு எட்டு இருபத்தி அஞ்சு ஸோ வீடியோட கெஸ்ஸிங் வந்து பார்க்கலாம். சாரி, இருபத்தி ஒம்போது ஒரு வீடியோ வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கேரளா வந்து டிஆர் ரெண்டுக்குமே புக்கிங் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். So four digit, three digit, single digit, two digit ரெண்டுமே புக்கிங் வந்து எடுக்கிறோம். ஸோ வின்னிங் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா வின்னிங் வந்து கரெக்டாக பதினஞ்சு நிமிஷத்தில் வந்து வின்னிங் அமௌண்ட் வந்து சென்ட் பண்ணிகிட்டு இருக்கோம் இப்போ வரையும். ஸோ நமக்கு வந்து ஒரு பெரிய குரூப் இருக்குது, நீங்கள் குரூப்பில் நம்ம ஆட் பண்ணிடலாம். ஸோ அப்போ வந்து நம்ம எந்த மாதிரி வின்னிங்ஸ் போடுறோம், என்ன மாதிரி இல்லை எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ யாராவது டிக்கெட் போடணும் அப்படின்னா நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ என்னோட நம்பர் தான். ஸோ நிறைய பேர் வந்து கால் பண்ணி மெசேஜ் பண்ணி கால் பண்ணுறீங்க, கால் பண்ணி மெசேஜ் பண்ணுங்கள், எனக்கு உடனே நான் ரிப்ளை பண்ணிடுவேன். ஸோ உங்களுக்கு கேரளா டிஆர் புக் பண்ணணும்னா அந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள் எனக்கு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் வந்திருக்குங்கிறத பார்ப்போம். So zero five nine zero five nine result. So பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் ரிசல்ட் கொஞ்சம் டஃப்பாக தான் வந்திருக்கு. ஸோ நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு ரிசல்ட் தான் வந்திருக்கு. ஸோ நம்மளோட போர்டு நம்பர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நைனு நைன் மட்டும் தான் நம்ம போர்டு நம்பர்ஸில் பாஸ் ஆகும். அதிகமாக ஃபோரை ஃபோக்கஸ் பண்ணால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அப்படியே நம்ம நம்ம கொடுத்த நம்பர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே வெளியில் வந்துருச்சு. அது ஒன் டூ ஃபோர் சம்திங்கும் ஏதோ தான் வந்து அதுக்கப்புறம் ஜீரோ ஃபைவ் நைன் வந்துருச்சு. ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா நேற்று கரெக்டாக நமக்கு மேட்ச் ஆகிடுச்சு எல்லாமே. அதுக்கு முன்னாடி கரெக்டாக மேட்ச் ஆகிடுச்சு. ஆனால் பட் நேற்று வந்து நமக்கு மிஸ் ஆகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ மிஸ் ஆகாது. ஸோ ஏதாச்சும் ஒரு நாள் வந்து நம்மளுக்கு மிஸ் ஆகிறது எப்போதுமே கூட உள்ளது தான். ஸோ பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாத்துலேயுமே வந்து ஃபைவ் எஃப் கூட நம்ம ஓரளவு ஃபோக்கஸ் பண்ணி ஜீரோ ஃபோக்கஸ் பண்ணவே இல்லை. அப்படியே இந்த ஜீரோ ஃபைவ் பவர் நம்பரை வச்சு அடிச்சிட்டானுங்க. ஸோ பவர் நம்பர் அடிச்சோடனே நைன்லாம் பார்த்தீங்கன்னா மாறிடுச்சு. மேக்ஸிமம் நேற்று ஃபுல் ஃபோரை தான் ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம், பார்த்தா மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஸ்ட்ராங்கான நம்பர் வந்து இருக்குது. ஸோ பார்ப்போம் என்ன மாதிரி வந்துருக்குன்னு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து போர்டு நம்பர்ஸ் பார்த்துடலாம். ஸோ போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் ஒன்று ரெண்டு ஆறு. ஸோ பி போர்டு பார்த்தோன்னா ஆறு மூணு ஒன்பது. சி போர்டு பார்த்தோன்னா ரெண்டு அஞ்சு எட்டு. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க நம்பர்ஸை போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். உங்களோட கெஸ்ஸிங்கில் நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகும் எந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி நான் கொடுத்துருக்க போர்டில் ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்ப்போம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்க்குறது நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம வந்து டெய்லியும் கெஸ்ஸிங்ஸ் போட்டுட்ருக்கோம், சூப்பரான வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ஸோ வின்னிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ வின்னிங் வந்து கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் பழைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வராது. ஸோ சப்ஸ்கிரைப் மறந்துடாமல் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற சப்ஸ்கிரைப் தான் நமக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் மறந்துடாமல் உங்களோட கெஸ்ஸிங்ஸை வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ உங்களோட கெஸ்ஸிங்ஸை வந்து கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு கிவ் அவே கொடுக்கலான்ட்டு இருக்கோம். ஒரு கிவ் கெஸ்ஸிங்ஸ் வந்து ஒரு பெஸ்ட்டு கெஸ்ஸிங் யார் கொடுக்குறீங்களோ உங்களுக்கு வந்து கிவ் அவே மாதிரி கொடுக்கலான்ட்டு இருக்கோம். ஸோ மறந்துடாமல் உங்களோட கமெண்ட் வந்து கெஸ்ஸிங்கில் கொடுங்க. So next winning trick numbers வந்து பார்த்துடலாம். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு மூணு எட்டு ஒன்பது. ஸோ ரெண்டு மூணு எட்டு ஒன்பது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு வந்து ஒன்று ஆறு. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க ஆல் போர்டு நம்பரை வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸையும் கொடுத்துருக்கேன். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்பவுமே சொல்லும்போது நம்ம சேனலே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நம்பர் இந்த ஆறு நம்பர் தான். ஸோ நம்மளோட நீங்கள் பழைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது நேற்று வீடியோ காருண்யா ப்ளஸ் இருபது எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா ஏ சாரி சாரி காருண்யா ப்ளஸ் இல்லை தனலட்சுமி. ஸோ ஏசி. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க வீடியோவில் அப்படின்னா இருபத்தி ஆறாம் தேதி ஏபிசி. ஸோ அதுக்கு முன்னாடி போட்ட வீடியோலையும் ஏபிசி. நீங்கள் எல்லா வீடியோ நீங்கள் பழைய வீடியோ பார்த்தீங்க எல்லாத்துலேயுமே வந்து ஏபிசி ஒரு நல்ல வின்னிங் வந்து நம்ம கொடுத்துருக்கோம் மேக்ஸிமம். ஸோ நீங்கள் பழைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். பார்த்துட்டு அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அதனால் இந்த சேனல் இதை வந்து நீங்கள் எப்போதுமே இந்த வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸை ஆல்போர்டை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஏபிசி டூ டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். ஏபிபிசிஎஸ்சி டூ டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஒன்று பதினாறு அறுபத்தி ஆறு இருபத்தி மூணு முப்பத்தி ஆறு பதினாலு பதினஞ்சு. ஸோ என்னோட கெஸிங்கில் இருக்க டூ டிஜிட்ஸ் நம்ம நான் கொடுத்துருக்கேன். ஸோ டூ டிஜிட் ட்ரை பண்ணவங்க நீங்கள் இப்படியே ட்ரை பண்ணாலும் ட்ரை பண்ணலாம், இல்லை ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணால் ஒன்றும் கிடையாது. இப்போ பதினாறு அப்படின்னா அறுபத்தி ஒன்று, முப்பத்தி ரெண்டுனா வந்து இருபத்தி மூணு, ஸோ முப்பத்தி ஆறுனா அறுபத்தி மூணு, பதினாலு நாற்பது, அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து A B C three digits. So three digits பார்த்தோம் அப்படின்னா நூற்றி அறுபத்தி ரெண்டு, இரநூத்தி முப்பத்தி அஞ்சு, அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு, ஐநூற்றி அறுபத்தி ஒன்று, நானூற்றி முப்பத்தி ரெண்டு, நூற்றி இருபத்தி ஏழு, முந்நூற்றி பத்தொன்பது. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க த்ரீ டிஜிட்ஸ் கொடுத்துருக்கேன். இந்த த்ரீ டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறவங்க எப்போவுமே பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு வந்து போர்டு மிஸ் ஆகி வரும்போது நம்ம வந்து பாக்ஸ் ட்ரை பண்ணால் நம்மளுக்கு வின்னிங் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. So winning trick numbers miss பண்ணிடாதீங்க, ஆல்படி மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நாளைக்கு கொஞ்சம் நாள் ஆறு ஒன்று வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது எனக்கு. ஸோ உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படின்னா இந்த ஆறு ஒன்று வந்து மிஸ் பண்ணிடாதீங்க கண்டிப்பாக ஆல் போர்டில். ஸோ நெக்ஸ்ட் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி கேரளா டிஆர் ரெண்டுக்குமே புக்கிங் வந்து போயிட்டுருக்கு. ஸோ டிக்கெட் போடணும் அப்படின்னா வெறும் வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் முக்கியமான விஷயம் நான் சொன்னது கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு கிவ் அவே இருக்குது. கிவ் அவேனா நம்ம வந்து பெஸ்ட்டு கமெண்ட் வந்து எடுத்து அதுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு அமௌண்ட் கொடுக்கலான்ட்டு ஒரு பிளான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து கிளியராக சொல்கிறேன். இந்த வீடியோ சொல்லணும்னு பார்த்தா கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, அதனால் சொல்ல முடியல. ஸோ கமெண்ட் நல்ல உங்களோட கமெண்ட்ஸை வந்து கெஸிங் கொடுங்க. ஸோ நான் வந்து என்ன மாதிரின்னு சொல்கிறேன், மறந்துடாதீங்க. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் all the best. Next video சூப்பரான வின்னிங்ஸோட பார்க்கலாம்.